ஹாய் வீவர்ஸ், உலகத்தின் முதலாவது நியூக்ளியர் ஃபியூஷன் மூலம் எலக்ட்ரிசிட்டி தயாரிக்கும் டெமோ ஃபியூஷன் ரியாக்டர் என்பது பிரான்சில் அமைந்துள்ள கடாரெச் என்ற இடத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதி முதல் செயற்பட தொடங்கியுள்ளது. இது தொடர் இது தொடர்பாக தொடர்ந்தும் நாம் பல தகவல்களையும் பார்க்க உள்ளோம். இதுதான் உலகத்தின் முதலாவது நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்டர் ஆகும் எலக்ட்ரிசிட்டி தயாரிப்பதற்காக. என்றாலும் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், முதலில் நியூக்ளியர் ஃபியூஷனினூடாகவும் நியூக்ளியர் ஃபிஷனினூடாகவும் எவ்வாறு எலக்ட்ரிசிட்டி தயாரிக்கப்படுகின்றது என்று. ஏற்கனவே சுமார் நூறு ஆண்டுகளாக நியூக்ளியர் ஃபிஷன் என்ற ஒரு செயற்பாடு இருந்துதான் வந்தது. ஃபியூசன் என்பதுதான் புதியது, ஃபிஷன் என்பது புதியது அல்ல. இப்பொழுது பார்ப்போம் என்ன இந்த நியூக்ளியர் ஃபிஷன் என்பது. அதாவது அணுக்கருக்களை, உதாரணமாக யுரேனியம் யுரேனியம் அணுக்கருவை பிளப்பதன் ஊடாக அதி கூடிய அதி பயங்கரமான எனர்ஜியினை உருவாக்கி அதனால் எலக்ட்ரிசிட்டியை தயாரிக்கும் மெத்தட் தான் நியூக்ளியர் ஃபிஷன். ஃபிஷன் என்பது பிளவுபடுத்தல், பிரித்தல் என்று அர்த்தம். இது பல நூறு ஆண்டுகளாக உலகில் எனர்ஜி தயாரிப்பதற்காக இருந்த முறையாகும். என்றாலும் இது மிக பயங்கரமான முறை என்பது சொல்லித் தெரிய தேவையில்லை. செர்னோபில் அணு உலை வெடிப்பு மாதிரி மிக பயங்கரமான நிகழ்வுகள் உலகத்தில் நிகழ்ந்துள்ளன. மற்றும் இது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. ஏனென்றால் இது அணுக்கரு பிளவு என்பது மிகவும் மிகவும் பாதிப்பானது. அது மிகவும் பாதுகாப்பாக வைக்கப்படாவிட்டால் பல உயிர்களையும் மனித குலத்தையும் பல உயிர்களையும் முற்றுமுழுதாக அழிக்கக்கூடியது. இதற்கு மாற்றீடாகத்தான் இப்பொழுது நியூக்ளியர் ஃபியூஷன் குறித்து அதிகமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட விஞ்ஞானிகள் அதில் சக்சஸ் ஆகியுள்ளனர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் அதில் முதலாவது டெமோ ஃபியூஷன் ரியாக்டர் என்பதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஐந்து தொடக்கம் பிரான்ஸ் நாட்டின் கடாரச் என்ற இடத்திலிருந்து இயங்கத் தொடங்கியுள்ளது. இப்பொழுது ஃபியூஷன் என்றால் என்னவென்று பார்ப்போம். ஃபியூஷன் என்றால் இலகுவான அணு கருக்கள் இரண்டையும் இணைப்பதன் ஊடாக இணைப்பதன் ஊடாக நியூக்ளியர் பவரினை உருவாக்கி அதனால் எலக்ட்ரிசிட்டியை உற்பத்தி செய்யும் நிகழ்வு ஆகும். ஃபிஷன் என்பதில் அணுக்கரு, ஒரே அணுவின் கரு இரண்டாக பிளக்கப்படுகின்றது. ஃபியூஷன் என்பதில் அணுக்கருக்கள் இரண்டு, வெவ்வேறு அணுக்கருக்கள் இரண்டு ஒன்று சேர்க்கப்படுகின்றன. பொதுவாக அணுக்கரு ஃபிஷன் என்பது அணுக்கரு பிளப்பிற்காக யுரேனியம் பயன்படுத்தப்படுவது போன்று இந்த ஃபியூஷன் நிகழ்விற்காக ட்ரிட்டியம் என்ற உலோகம் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த ட்ரிட்டியம் என்ற உலோகம்தான் மிக இலகுவாக இருப்பதனால் அதன் இரு அணுக்கருக்களும் இணைக்கப்பட்டு இந்த ஃபியூஷன் ரியாக்டர் இயங்குகின்றது. எனவே இந்த ட்ரிட்டியம் உலக உலோகத்தை பயன்படுத்தி டெமோ ஃபியூஷன் ரியாக்டர் இயங்கி அதனால் அதிகமான சக்தியை உற்பத்தி செய்கின்றது. இதனால் விளையும் நன்மைகள் அளப்பெரியவை. ஏனென்றால் ஃபிஷனை விட இது நூற்றுக்கு நூறு சேஃபானது. அணுக்கரு பிளவு என்பது டேஞ்சர், ஆனால் இங்கு அணுக்கரு பிளவு அல்ல, இணைவு தான் இடம்பெறுகின்றது. எனவே இது சஸ்டைனபிள் எனர்ஜி என்று கூறுவார்கள். அதாவது சஸ்டைனபிள் என்றால் தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடிய, தொடர்ந்தும் வழங்கப்படக்கூடிய எனர்ஜி ஆகும். இது சுமார் ஐநூறு மெகாவாட் வரை பிரான்ஸ் உட்பட மற்றும் யூரோப் நாடுகள் பலவற்றிற்கும் எனர்ஜியை வழங்குவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஃபியலாக டியூட்டேரியம், ட்ரிட்டியம் பிளாஸ்மாக்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பிளாஸ்மா என்பது அணுக்கருவில் உள்ள ஒரு சப் அட்டமிக் பார்ட்டிக்கல் ஆகும். டியூட்டேரியத்தில் இருந்து ட்ரிட்டியம் உருவாக்கப்பட்டு அதன் பிளாஸ்மா ஹீட், அதாவது நூற்றி ஐம்பது மில்லியன் செல்சியஸ் பாகை வரை அது ஹீட் பண்ணப்பட்டு தான் இந்த அணுக்கரு ஃபியூஷன் நிகழ்வு உருவாக்கப்படுகின்றது. அப்பொழுதுதான் இந்த அணுக்கரு இரண்டும் இணையும். இது நூற்றி ஐம்பது மில்லியன் செல்சியஸ் என்பது எமது சூரியனில் இருப்பது, சூரியனின் கருவில் இருப்பது மாதிரியான ஒரு வெப்பநிலை என்பதை மனதில் கொள்ளுங்கள். அவ்வளவு பெரிய ஒரு வெப்பநிலை அங்கு உருவாக்கப்படுகின்றது. அடுத்தது, இந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் தேதி முதல் இயங்கத் தொடங்கிய த டெமோ நியூக்ளியர் ஃபியூஷன் அமைப்பானது பிரான்ஸ் மட்டும் அல்ல, பிரான்சில் அருகிலுள்ள சில யூரோப்பிய நாடுகளுக்கும் மின்சாரத்தையும் வழங்குகின்றது. அடுத்தது, இதுதான் எதிர்காலத்தில் லிமிட்லெஸ் சக்தியாக அமையப் போகின்றது. லிமிட்லெஸ் எனர்ஜி, அதாவது இந்த எனர்ஜி குறையப்போவதே இல்லை, தொடர்ந்தும் இது வழங்கப்பட்டு கொண்டே இருக்கலாம். அடுத்தது கிளைமேட்டுக்கு மற்றும் இந்த என்வாயர்மெண்ட்டுக்கு இது எப்பொழுதுமே ஒரு உகந்த சக்தியாகத்தான் இருக்கும். இரண்டாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வரும் போது ஃபொசில் ஃபியலை அடிப்படையாக கொண்ட பெட்ரோலியம் சக்திகள் ஏறத்தாழ தீரும் அளவிற்கு வந்துவிடும் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் உலகத்தில் முதன்மையான சக்தியாக மாறலாம். ஆகவே இந்த முழு உலகத்திலும் இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் என்பது மிக முதன்மையான சக்தியாக மாறி அதனால் சூழலுக்கு, சுற்றுச்சூழலுக்கும் மனிதர்களுக்கும் நன்மை பயக்கும் சக்தியாகத்தான் அது மாறும் ஏனைய சக்திகளை விட என்பது ஒரு மகிழ்ச்சியான விடயமாகும். இப்பொழுதே பிரான்ஸ் மட்டுமல்ல, யூகே, சைனா போன்ற நாடுகளும் இந்த டெமோ நியூக்ளியர் ஃபியூஷன் டெமோ திட்டத்தில் முதலீடு செய்து தொடர்ந்தும் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஆகும்போது அதிகமான நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்டர்கள் இந்த உலகத்தில் உருவாகும் என்று இப்பொழுது எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக சுருக்கமாக நாம் உங்களுக்கு உலகத்தின் முதலாவது நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்டர் குறித்த தகவல்களை கொண்டு வந்தோம். அத்துடன் நியூக்ளியர் ஃபியூஷன் மற்றும் ஃபிஷனின் ஊடாக எவ்வாறு மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது என்ற சில தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்தோம். இது மாதிரியான சயின்ஸ், பிசிக்ஸ், அஸ்ட்ரானமி, சைக்காலஜி மற்றும் பயாலஜி தொடர்பான வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.